பசங்களுக்கெல்லாம் ஸ்கூல் வந்து ரீஓப்பனிங் பண்ணிட்டாங்க. அதனால சொல்லிட்டு பசங்க எல்லாருமே வந்து ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு. இன்றைக்கி என் சின்ன பையனுக்கு போய் ஸ்கூலில் அட்மிஷன் போட்டுட்டு வந்தேன். அதனால் கொஞ்சம் வரும்போது கொஞ்சம் மீன் விற்றது, மீன் வாங்கிட்டு வந்து சமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மீன் குழம்பு வச்சு மீன் பொரித்து வச்சுருக்கிறேன். பசங்க எல்லாத்துக்குமே இன்றைக்கி வந்து தயிர் சோறு தான் கலரிக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விட்ருக்கேன். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வறுத்து கொடுத்து விட்டேன். பசங்கள்லாம் வந்துருமே ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் நம்மள்ட்ட வந்து கேட்கும், இன்றைக்கி ஃபஸ்ட் டே நான் போயிட்டு வந்திருக்கேன், எனக்கு எதுவும் செஞ்சு கொடுக்கலையா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்காக வந்து நான் வந்து கேழ்வரகு மாவு வச்சு நான் செஞ்சுருக்கிறது இது இது ராகி மாவு தான். இது வந்து நம்ம வந்து மைதா மாவுலாம் செஞ்சால் நல்லாயிருக்கும். ஆனாலும் வந்து நான் குக்கீஸ் மாதிரி செய்கிறதுனால வந்து கேழ்வரகு மாவு வந்து பசங்களுக்கு ஹெல்த்தியாக இருக்குன்னு சொல்லிட்டு செஞ்சுருக்கேன். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு ஆர்டர் பண்ணிக்கலாம். குக்கீஸும் செஞ்சு தரப்படும், கேக்ஸும் செஞ்சு தரப்படும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன போடலான்னு பார்க்கலாம். Okay friends, bye.